Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னென்னாக்கல மிக முக்கியமான ஒரு வீடியோஸ். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியில் ஒரு என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அறுபதாவது நாள் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி அறுபதாவது நாள்லேருந்து நூற்றி இருபதாவது நாள் வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் நம்ம என்னென்ன ப்ராக்டிஸ் தக்காளி செடிக்கு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம எப்படி அதிகமான மகசூல் எடுக்கலாம், நம்ம செலவை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுபதாவது நாளில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம செடிக்கு கொடுக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபெர்டிகேஷனாக கொடுக்குறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ ஐம்பது வந்து பதினஞ்சு கேஜியும், அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் ஹெட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஜி நீங்கள் ஃபெர்டிகேஷன், அதாவது த இல்லை கீழே வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் வழியாக கொடுக்கலாம். நீங்கள் வந்து சொட்டு நீர் போடல அப்படின்னாக்கல ட்ரம்மில் கரைச்சி நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் கீழே கொடுத்துடலாம், சரிங்களா? நீங்கள் இது கொடுக்கும்போது என்ன பண்ணணுன்னாக்கல இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடிக்கு மிக முக்கியமான தேவை அதனுடைய காயினுடைய வளர்ச்சியை வந்து அதிகம் பண்ணி கொடுக்கறதுக்கு பொட்டாசியம் கண்டென்ட் அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால தான் இதை கொடுக்குறோம். ஜிங்க் ஹெட்டாக கொடுக்குற போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி ஜிங்க் டெஃபிஷியன்சி இல்லாமல் செடி நல்லா க்ரீனிஷாக வளர ஆரம்பிக்கும். ஸோ தேவையான எனர்ஜியை வந்து செடிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் ஜிங்க்கு சேர்த்து கொடுக்குறோம் இந்த ஸ்டேஜில். அதே சிக்ஸ்டி டேஸில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ஸ்ப்ரே நம்ம கொடுக்குறோம். ஸோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் எல்லாமே நிறைய செடி ரொம்ப காய் இருக்கும். ஸோ அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக நம்மளுக்கு ஒரு எக்ஸ்போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான பூ பூச்சிகளையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதாவது புழுக்கள் சம்மந்தப்பட்டதும் கண்ட்ரோல் ஆகும், இதிலே சக்கிங் பெஸ்ட்டும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புரோஃப்ளனடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் ஒரு மாலிகுல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கூட வந்து பார்த்திங்கன்னா இண்டோ எக்ஸா கார்ப்பு ஒரு எம்எல் பர் லிட்டருக்கு சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். எக்ஸ்போனஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஏக்கருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் இருந்தால் போதுமானது. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் போட்டுட்டு இது கூட வெட்டிங் ஏஜென்ட், அதாவது ஒட்டு பசை சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசையாக இருந்தால் நல்லா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இந்த மருந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற போது நம்ம அடியில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் எடுத்துட்டு, நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த வீடியோ போய் பாருங்கள். அடியில் இருக்கக்கூடிய இலைகளை எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாவது நாளுக்கான ஷெடியூலு இது வந்து நம்ம நம்ம பூச்சிக்கு வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் இல்லாமல் செடி நல்லா க்ரீனிஷாக ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்ப்ரே நம்ம கொடுக்கணும். ஸோ நீங்கள் பூச்சி மருந்தும் நோய் தாக்குதலுக்கான மருந்து ஃபங்கிசைடு ரெண்டும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். பட் அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்காது. ஸோ அதனுடைய கம்பேட்டபிலிட்டி வந்து இருக்காது ஒரு சிலதுக்கெல்லாம். ஸோ அதனால் நீங்கள் தனித்தனியாக கொஞ்சம் காஸ்ட் வைஸ் பார்த்தாலுமே நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ அறுபத்தஞ்சாவது நாளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெரிவான் வந்து எண்பதுலேருந்து நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் சாரி எண்பதுலேருந்து நூறு எம்எல் அளவுக்கு அக்ரோபெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் அளவுக்கு நீங்கள் போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மெரிவான்றது எக்ஸலண்ட்டான ஒரு எம்என்சி கம்பெனி ப்ராடக்ட், ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எம்என்சி கம்பெனி ப்ராடக்ட் தான். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயர்லி பிளேட், அதாவது முன்கருகல் நோய், பின்கருகல் நோய், இலையில் வரக்கூடிய புள்ளி, காயில் வரக்கூடிய புள்ளி அனைத்துமே கண்ட்ரோல் பண்ணி செடி நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மெரிவானில் வந்து பார்த்திங்கன்னா பைரோக்ளோஸ்ட்ரோபின் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாலிகுல் இருக்குது, ஃப்ளக்ஸோ பெராக்சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இன்னொரு மாலிகுல் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு தே அந்த நோயை வந்து பார்த்தீங்கன்னா வரவிடாமல் பாதுகாத்து வச்சுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கம்பல்சரி மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க இந்த ஸ்டேஜில். ஸோ இப்போ வந்து நம்ம நோய்க்கான மருந்து அடித்தாச்சு, பூச்சிக்கான மருந்து அடித்தாச்சு, செடி ஹெல்த்தியாக இருக்குது, நிறைய வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ தான் சாம்பிள் வர ஸ்டேஜில் இருக்கும். ஸோ செவன்டீத் டேஸில் நீங்கள் எழுபதாவது நாளில் அறுபத்தஞ்சாவது நாள்லேருந்து எழுபதாவது நாளைக்குள்ளே உங்களுக்கு சாம்பிள் வந்துடும். ஸோ எழுபதாவது நாளில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே சிஎன் கொடுக்கணும். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன் பொட்டாசியம் நைட்ரேட் கொடுக்கணும். சிஎன் ஒரு பத்து கேஜியும் பிஎன் ஒரு பத்து கேஜி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் வழியாக நீங்கள் கொடுத்துருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிஎன் பற்றாக்குறை இல்லாமல் நல்லா காய் வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா சைஸாக வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபெர்டிலைசர் நம்ம வந்து கீழே கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பதாவது நாள் எயிட்டித் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எம்கேபி ஒரு பதினஞ்சு கிலோவும் பிஎஸ் பொட்டாசியம் சல்பேட் ஒரு அஞ்சு கிலோவும் சேர்த்து நீங்கள் ஃபெர்டிகேஷன் கீழே வந்து ட்ரிப்பு வழியாக நீங்கள் கொடுத்துருங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது இந்த டைமில் நிறைய காய் நம்ம பீக்காக அறுத்துட்டு இருப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம செடிக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும், ப்ளஸ் காய் சைஸும் வரணும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொடுக்கும்போது காய் சைஸு வரும், நல்ல செடிக்கு ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும், செடி ரொம்ப வீக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எயிட்டி டேஸில் இந்த காம்பினேஷனை நீங்கள் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, காய் அறுத்துட்டு இருக்கோம், ஹார்வெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம், நல்லா ஒரு ஃபோர் டு ஃபைவ் பிக்கிங் வந்து இப்போ முடிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எயிட்டி ஃபிஃப்த்து எண்பத்தஞ்சாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா வேர் வழியாக சூடோமோனாஸ் ஒரு ரெண்டு கேஜியும் நீங்கள் அது லிட்டர் ஃபார்மில் இருந்தால் ரெண்டு லிட்டரும், பஞ்சகாவியா ஒரு ரெண்டு லிட்டர் நீங்கள் ஃபெர்டிகேஷனில் கொடுத்துருங்க. இது கொஞ்சம் ஆர்கானிக் பேஸ்டாக இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேரில் வரக்கூடிய நோய்களையும் கண்ட்ரோல் பண்ணும், மேலே எந்த ஒரு நோயும் வரவிடாமல் இப்போ செடிக்கு பாதுகாத்துக்கும். பஞ்சகாவியா கொடுக்குற போது செடி நல்லா க்ரீனிஷாக கொடுக்கும், ஒரு புது வேரை ஃபார்ம் ஆகிறதுனால செடி வந்து அந்த ஒரு ஏஜ்டான டல்லாக ஃபீல் பண்ணாமல் செடி நல்லா க்ரீனிஷாக இருக்கும். ஸோ அப்போ பச்சையம் எடுத்து கொடுத்துட்டே இருக்கிறதுனால காய் வரக்கூடிய மேலே வரக்கூடிய காய் எல்லாமே குவாலிட்டியாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபெர்டிகேஷனில் கொடுத்துருங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நம்ம எம்கேபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ நம்ம கொடுக்குறோம். அதாவது ட்ரிப் வழியாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி செடியை வந்து ஒரு நல்ல காய் சைஸ் வர்றதுக்காகவும் அதை ஒரு எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறதுக்காகவும் இந்த ஸ்டேஜில் இன்னொரு டென் கேஜி நீங்கள் ஒரு பிரித்து பிரித்து கொடுத்துட்டு வரும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த செலவும் குறையும். ஸோ செடி கரெக்டான உரத்தை வந்து எடுத்துக்கிட்டே வரும், அப்பப்போ தேவையான உரத்தை எடுத்துக்கிட்டே வரும். நம்ம ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பல்காக வாங்கிட்டு வருவாங்க, ஒரே டைமில் விட்டுருவாங்க. கேட்டால் ரெண்டு மூட்டை மூணு மூட்டை ட்ரிப் உரம் விட்டுட்டோம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செடி நல்லா வளர்ந்துருவாங்க. ஸோ அது ஃபுல்லாக வந்து செடி எடுத்துக்காது. அப்பப்போ என்னென்ன நியூட்ரிஷன் தேவையோ அது மட்டும்தான் செடி எடுத்துக்கும். ஸோ இதுதான் நம்ம கரெக்டான கொடுத்துருக்கக்கூடிய ஷெடியூல்ஸு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து கொடுக்குறம்போது செடிக்கு அந்தந்த டைமுக்கு என்ன ஃபெர்டிலைசர் என்ன உரம் தேவையோ அதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக ஒரு tomato cultivation பண்ணாக்கில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளியராக போடலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கலில் யூஸ் பண்ணுற ஃபார்மர்ஸ்க்கு மேக்ஸிமம் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம இதுலையுமே வந்து ஆர்கானிக்கும் இன்க்ளூட் பண்ணி தான் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ நம்ம ஆர்கானிக்காக சேர்க்குற போது தான் அந்த செடி வந்து க்ரீனிஷ் தன்மையாக இருக்கும். ஸோ இந்த நைன்டீன் டேஸ் ஷெடியூலை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸ், அதாவது நூறு நூறு நூற்றி அஞ்சாவது நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு ஒரு பத்து கிலோவும் யூமிக்கு வந்து ஒரு ரெண்டு கேஜியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ட்ரிப் வழியாக கொடுத்துருங்க. ஸோ நீ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா யூமிக்கு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வேர் வந்து பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சு கட்டி நம்ம ஆல்ரெடி ஃபெர்டிலைசர் உரம் நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வேர் முடிச்சு கட்டி அந்த செடியினுடைய கேரேஜ் கலர் வந்து எல்லோயிஷாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதன் மாதிரி மாறாமல் நல்ல ஒரு சல்லி வேர்கள் ஃபார்ம் ஆகிறதுக்காக யூமிக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய உரம் கொடுத்துருக்கோம், அதை எல்லாத்தையுமே மக்க வச்சு செடிக்கு ட மறுபடியும் எடுத்து கொடுக்கும். ஸோ பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு சேர்க்கறதுனால நைட்ரஜன் கண்டென்ட் இருக்குது. ஸோ மறுபடியும் செடி அந்த க்ரீனிஷ் தன்மையாகவே வச்சுக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த டைமில் நீங்கள் ஹியூமிக் கொடுக்குற போது ப்ளஸ் செடி வந்து பார்த்தீங்கன்னா காய் அறுவடை அறுத்துட்டே இருக்கும், மேலே துளிர் வரத்துக்கான சான்சஸும் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் இந்த செடியிலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அட்லீஸ்ட் நூறுலேருந்து நூற்றி பத்தாவது நாள் வரைக்கும் நீங்கள் இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து அந்த இருக்கக்கூடிய காயெல்லாம் முடிய ஆரம்பிக்கும். இன்கேஸ் செடி வந்து இந்த யூமி கொடுக்கறதுக்கு அப்புறம் செடி துளிர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாக்கல கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடி டிஏபியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சி ஊற வச்சுருங்க. அதை வடிகட்டிட்டு ட்ரிப்பு வழியாக கொடுக்கலாம். அப்படி இல்லையா செடிக்கு செடிக்கு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா செடி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா துளிர் விட்டு திரும்பவும் காய்க்க ஆரம்பிக்கும், செடி க்ரீனிஷாக இருந்தாக்கல. ஸோ இதுதான் நல்ல ஒரு இப்போ கரெக்டான ஷெடியூல்ஸு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே பிளான்டிங் பண்ணதுலேருந்து இப்போ அறுவடை முடிகிற வரைக்கும் என்ன பண்ணணும்னு நம்ம கரெக்டாக சொல்லாச்சு. ஸோ நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா ஈல்டு எடுங்க. Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.